Tamil Traveler T V YouTube channel viewers அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் முத்து அழகன். இன்றைக்கு நாம
ஆய்வாளர்களின் பொக்கிசம் என்று சொல்லும் அளவிற்கு பல முக்கிய தொல்லியல் தடயங்கள் உறைந்து கிடக்கும் pudhukottai மாவட்டத்தில் அமைந்துள்ள
Thirumayam, அரசர்கள் வாழ்ந்த கோட்டை, ஆட்சி செய்த கோட்டை. சினிமாவெல்லாம் நிறைய நீங்கள் பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி நான் இங்கே நேராக வந்திருக்கிறேன். இங்கே நான் ஏன் வந்திருக்கேன் அப்படின்னா,
சென்ற காணொளியில் தொல்லியல் ஆய்வாளர் மற்றும் எனது ஆசான் திரு தி லே சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களின் வழிகாட்டுதலின்படி நார்த்தமலை பின்புறம் அமைந்துள்ள பெரும் கற்கால ஈமச் சின்னங்கள் மற்றும் ஆளுருட்டி மலை அடிவாரத்தின் குகைக்குள் காணப்படும் நான்கு ஆயிரம் ஆண்டுகள் பழமையான வெள்ளை நிற பாறை ஓவியங்கள் பற்றிய கள ஆய்வுகளை முடித்துவிட்டு சிந்து சமவெளி நாகரிகத்தின் முக்கியமான குறியீடு
அதை தேடி தான் இந்த கோட்டைக்கு இன்றைக்கி நான் பயணம் பண்ணியிருக்கேன். உங்கள் எல்லாத்துக்கும் அதை அழகாக ஒளிப்பதிவு செய்து கொடுக்கணும் அப்படின்றதுக்காக.
pudhukottai மாவட்டத்தில் நேர்மையின் உறைவிடமான ஈசன் குடிகொண்டுள்ள குன்று என்பதால் திரு மெய்மலை எனப்பட்டு இக்காலத்தில் Thirumayam என்று அழைக்கப்படும் உலக அதிசயத்திற்கு இணையாக நாம் அனைவரும் போற்ற வேண்டிய பல இரகசியங்களுடன் ஆதி தமிழ்குடிகள் நமக்கு விட்டு சென்றுள்ள குறைந்தது எட்டு ஆயிரம் ஆண்டுகள் பழமையான சிகப்பு நிற பாறை ஓவியங்கள் காணப்படும் Thirumayam கோட்டையை நோக்கி திருச்சி மாநகரத்தில் இருந்து பயணம் செய்து ரூபாய் இருபத்து ஐந்துக்கான நுழைவு கட்டண ரசீதை பெற்றுக்கொண்டு உள்ளே நுழைந்தேன். பல ஆயிரம் ஆண்டுகளாக ஆதி தமிழ்குடிகள் வாழ்ந்த பகுதி. பிறகு பல்லவர்கள், முத்தரையர்கள், சோழர்கள் மற்றும் பாண்டியர்கள் என்ற தமிழ் அரசர்களின் கட்டுப்பாட்டில் இருந்து பதினேழாம் நூற்றாண்டில் இராமநாதபுரம் சேதுபதி மன்னர்களின் காலத்தில் ஒரு வட்ட வடிவில் விஜய ரகுநாத தேவர் எனும் கிழவன் சேதுபதி மன்னரால் கட்டப்பட்டு பிற்காலத்தில் pudhukottai தொண்டைமான்களின் ஆட்சியின் கீழ் இருந்ததுதான் இந்த Thirumayam மலைக்கோட்டை. இம்மலைக்கோட்டையை பற்றி பல காணொளிகள் யூடியூப் தளத்தில் இருந்தாலும் எட்டு ஆயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்ட ஆதி தமிழ்குடிகளின் செவ்வண்ண பாறை ஓவியங்கள் பற்றிய காணொளி ஒன்று கூட காணப்படவில்லை என்பது வருத்தம்தான். அவ்வகையில் தொல்வாச்சியம் தொல்லியல் ஆய்வு மையத்துடன் இணைந்து தொல்லியல் ஆய்வாளர் மற்றும் எனது ஆசான் ஆர்கியோசிம்பாலிஸ்ட் என்று புகழ்பெற்ற போஸ் ஐயாவின் வழிகாட்டுதலின்படி Tamil Traveler யூடியூப் தளத்தில் முதல் முறையாக ஆதி தமிழ்குடிகளின் செவ்வண்ண பாறை ஓவியங்கள் பற்றிய காணொளியை வெளியிடுவதில் மற்றற்ற மகிழ்ச்சி.
மாமல்லன்புரம் கடற்கரையில் பல்லவர் காலத்து தமிழர்களால் அகற்ற மனம் இல்லாமல் விடப்பட்ட கிருஷ்ணாஸ் பட்டர்பால், அதாவது கிருஷ்ணனின் வெண்ணெய் பந்து அல்லது வான் இறைக்கல் என்று கற்பனையாக சொல்லப்படும் இது அரைக்கோளப்பாறை என்பதனை முதன் முதலில் உடைத்து மற்றவர் போலல்லாமல் யூடியூப் தளத்தில் உண்மையை அறிவித்துரைத்தது யாம்தான் என்ற பெருமையுடன் Thirumayam கோட்டைக்கு உட்பட்ட பகுதியில் காணப்படும் இப்பாறை கையால் தட்டிய வெண்ணெய் பந்து என்று கற்பனையாக சொல்லும் அளவிற்கு வட்ட வடிவில் செதுக்கி நிறுத்தப்பட்டுள்ளது.
இங்கே நம்ம ஏன் இந்த பாறை கிட்ட இருக்கோம்னா, இந்த பாறையை சுற்றி இருக்கிற ஓவியங்கள் என்ன அப்படியே மெய் சிலிர்த்து போயிட்டேன் இந்த ஓவியங்கள்லாம் பார்த்து. வெளிநாட்டிலேருந்து வரவங்க இந்த மாதிரி புராதன சின்னங்களை தேடி ஓடி வராங்க. இங்கே இருக்கவங்க அதை பற்றி கவலையே படுறது இல்லை.
இந்த பாறை ஓவியங்கள்லாம் பெரும்பாலும் கருமை நிறத்துல பழமையானது. கருஞ்சிவப்பு நிறத்துல இருந்துச்சுன்னா கொஞ்சம் பிற்பட்டது. கருஞ்சிவப்புல இருந்தா எட்டாயிரம் வருஷம்னு சொல்லிக்கலாம். வெள்ளை நிறத்துல இருந்தா நாலாயிரம் வருஷம்னு சொல்லுவோம். அந்த கருஞ்சிவப்பு நிறத்தை வரையப்பட்டதே பிற்காலத்தை மங்கி போய் வெள்ளை நிறமா கூட ஆனது உண்டு.
ஆராய்ச்சியாளர்களின் கூற்றுப்படி இங்கு காணப்படும் செவ்வண்ண பாறை ஓவியங்களின் வயது குறைந்தது எட்டு ஆயிரம் ஆண்டுகள் இருக்கக்கூடும் என்பதால் ஒரு நீண்ட வரலாறு தாங்கி நிற்கும் வட்ட வடிவ பாறை என்று நாம் அனைவரும் போற்றி பாதுகாக்க வேண்டிய பொக்கிசம் என்பதில் மாற்று கருத்து இல்லை இல்லை. இப்பாறையை சுற்றி செவ்வண்ண ஓவியங்கள் உரிய பராமரிப்பு இல்லாமல் மறைந்து காணப்படுகின்றன. பார்வையாளர்கள் என்ற பெயரில் அரைகுறை புத்தக அறிவு கொண்ட சமூக அக்கறை மற்றும் தெளிவு சற்றும் இல்லாத இக்காலத்து இளைஞர்களின் கிறுக்கல்கள் நமது பழைய அடையாளங்களை மறைத்தொழிக்கும் வகையிலேயே உள்ளது. தயவு கூர்ந்து நமது பண்டைய அடையாளங்களை எதிர்கால சந்ததிகளுக்கு பாதுகாத்து வைத்திட உதவிடுங்கள். உலக அதிசயத்திற்கு இணையான Thirumayam கோட்டைக்குள் பல ஆண்டுகளாக ஒரு காரணத்துடன் பாதுகாக்கப்பட்ட வெண்ணெய் உருண்டை போன்ற இப்பாறை, இதனை சுற்றி மறைந்து கிடந்த ஆதி தமிழ்குடிகளின் செவ்வண்ண பாறை ஓவியங்கள், ஒரு முதன்மை கல்வி அலுவலரால் வெளி உலகத்திற்கு தெரிய வந்ததாக சொல்லப்படுகிறது. குறிப்பாக யானையின் மேல் அமர்ந்திருக்கும் ஒரு கடவுள் அல்லது இங்கு வாழ்ந்த குடிகளை காத்த மனித உருவம் போன்று காணப்படும் செவ்வண்ண பாறை ஓவியம். ஒரு தொல்லியல் ஆராய்ச்சியாளரின் கண்களை கடன் பெற்று உற்று நோக்கினால் மட்டுமே தெரியும் வண்ணம் உள்ளது. புதிதாக இங்கு வருபவர் கண்களுக்கு கண்டிப்பாக புலப்படாது. போஸ் ஐயாவின் வழிகாட்டுதலின்படி வந்ததனால்தான் நம்மை சிலிர்க்க வைக்கும் இவ்வோவியம் மற்றும் பத்து ஆண்டுகளுக்கு முன் சற்று தெளிவாக தெரிந்த தற்பொழுது மற்றவர் சுட்டி காட்டினால் மட்டுமே நம் கண்களுக்கு தெரியும் வகையில் காணப்படும் இந்த ஓவியங்களையும் அடையாளம் கண்டு ஒளிப்பதிவு செய்ய முடிந்தது. ஆதி தமிழ்குடிகள் நமக்காக விட்டு சென்ற இவ்வோவியங்களை இனிமேலும் பாதுகாக்காவிடில் இன்னும் சில ஆண்டுகள் கழித்து யார் கண்களுக்கும் தெரியாத வண்ணம் மங்கி அழிந்துவிடும். இவ்வோவியங்களை முறையாக பாதுகாத்திட ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா, அதாவது இந்திய தொல்லியல் ஆய்வகத்தை இக்காணொளி மூலம் மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம். போஸ் ஐயாவின் வழிகாட்டுதலின்படி இப்பாறையை சுற்றி உள்ள தரைப்பகுதியில் நான் தேடி வந்த சிந்து சமவெளியின் மிக முக்கியமான துரியாதீதன் குறியீடு. சில நிமிட தேடலுக்கு பிறகு கோட்டு உருவத்தில் என் கண்களுக்கு தெரிந்தது. சர்வ வல்லமையுள்ள சிவ ஆற்றல் நம்மை சுற்றி இருக்கும் வளி மண்டலத்தையும் நம் உடலில் உள்ள ஆன்மாவையும் தூய்மைப்படுத்தட்டும் என்ற பொருள் கொண்டதே துரியாதீதன் குறியீடு என்று சொல்லப்படுகிறது. அருகிலேயே காணப்படும் சூலம் போன்ற இக்கோட்டுருவம் சிந்து சமவெளியின் அடையாள குறியீட்டு எண் முன்னூற்று அறுபத்தி ஐந்து போன்றே உள்ளது. போஸ் ஐயா போன்ற ஆராய்ச்சியாளர்கள்தான் இதனை உறுதி செய்ய வேண்டும்.
பல்லவர் காலத்து குடவரை கோயில் Tiruchirappalli யில் இருக்கக்கூடிய மலைக்கோட்டையில் இருக்கக்கூடிய கீழ்குடவரை கோயில். இந்த கீழ்குடவரை கோயில் தான் இந்த Pythagoras Theoremங்கிறத பற்றிய உடைய முழுமையான உருவத்தை நீங்கள் பார்க்கலாம். இதோடைய தொடர்பு Thirumayam கோட்டையில் நீங்கள் பார்க்கலாம்.
போஸ் ஐயா குறிப்பிட்டது போல் இங்கு காணப்படும் கோட்டு உருவங்கள், குறியீடுகள் மற்றும் முத்திரைகள் Pythagoras Theorem எனும் கணக்கியல் குறியீட்டிற்கு முன்பே தோன்றியது என்றும், இக்குறியீடுகளை வைத்துத்தான் கிரேக்க மெய்யியல் மற்றும் கணிதவியலாளர் பிதாகோரஸ் தனது பெயரிலேயே Pythagoras தேற்றம் என்ற கணித சூத்திரம் அல்லது கருதுகோளை உருவாக்கினார் என்று சொல்வது மட்டுமல்லாமல் இதனை உறுதி செய்து காப்புரிமையும் வாங்கியுள்ளார் தொல்லியல் ஆய்வாளர் ஆர்கியோசிம்பாலிஸ்ட் என்று புகழ்பெற்ற எனது ஆசான் ஐயா திரு தி லே சுபாஷ் சந்திரபோஸ் அவர்கள். இது குறித்த விரிவான காணொளி Tamil Traveler டிவி யூடியூப் தளத்தில் விரைவில் வெளியிடப்படும். இக்குன்றில் இருந்த பாறைகளை முறையாக அறுத்துத்தான் இக்கோட்டை கட்டப்பட்டுள்ளது என்பதனை உறுதி செய்யும் சான்றுகளைப் போல் பல நூற்றாண்டுகளாக தமிழர்கள் பாறைகளை அறுக்கும் இயற்கையான ஆனால் இயற்பியல் கலந்த தொழில்நுட்பத்தை உபயோகித்துள்ளனர் என்பதற்கு சான்றுதான் பாதியிலேயே விடப்பட்டுள்ள இம்முயற்சிகள் நமக்கு உறுதிப்படுத்துகின்றன. அவ்வளவுதாங்க. pudhukottai மாவட்டத்தில் அமைந்துள்ள Thirumayam கோட்டைக்கு உட்பட்ட பகுதியில் காணப்படும் எட்டாயிரம் ஆண்டுகள் பழமையான செவ்வண்ண பாறை ஓவியங்கள் மற்றும் சிந்து சமவெளி கோட்டு உருவங்கள், அதாவது பெட்ரோகிளிப் பற்றிய எனக்கு தெரிந்த தகவல் அனைத்தையும் உங்களிடம் பகிர்ந்திருக்கிறேன். மீண்டும் வேறொரு சிறப்பான காணொளியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். Tamil Traveler டிவி யூடியூப் சேனல்ல கண்டிப்பா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.